நேற்று இசைவாணிக்கு எதிராக நூற்றுக்கணக்கான கிட்டத்தட்ட ஒரு கிராமமே ஒன்றிணைந்து ஐயப்ப சாமி மாலை போட்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் isaivani மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற பாடலை பாடிக்கொண்டே காவல் நிலையத்திற்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும் காட்சியை நீங்களே பாருங்க. பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கம்ப்ளைண்ட் வந்து பதிவாயிருக்கு. ஆனால் இதுவரை isaivani மேலே ஒரு நடவடிக்கை இல்லை. இந்த வீடியோ பாருங்க.
சுவாமியே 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 சுவாமியே.
இதை நீங்க பரிசீலனை பண்ணி.
நாங்கள் இன்ஸ்பெக்டர் சார், டிஎஸ்பி சார் பேசிட்டு குருந்தங்கோடு, சரி, நாங்கள் சொல்லிடுறோம்.
ஆமா, மார்த்தாண்டம் சுசீந்திரம்.
நாங்கள் பேசிட்டு நடவடிக்கை.
ஏன்னா மொத்த ஐயப்ப பக்தர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க.
சரி, பார்த்து
வலைதளம் மூலமா அதிகப்படியா அவன் சேராகிட்டே இருக்கு. அதனால லோக்கல்ல உள்ள ஐயப்ப பக்தர்கள், தமிழ்நாட்டில் உள்ள மொத்த ஐயப்ப பக்தர்களும் இதுல வந்து மன உளைச்சல் ஆளாகி இருக்காங்க. இதை கடுமையா அவன் மேல ஆக்ஷன் எடுக்கணும்.
இல்லை இல்லை, பார்த்து
பார்த்துருப்பீங்க.
சரி, நாங்கள் பார்த்து லோக்கல் சார் வந்து வரட்டும், வந்து கொஞ்சம் கேட்டு.
நான் கொஞ்சம் வெயிட் பண்ணட்டா?
ஆமாம், இல்லை.
கூட ஒரு 100 பேர்.